இதே லைன்ல ஏன்ட்டு ஒரு கதை இருக்கு சார்.
நான் வந்து சார் இப்போ வந்து நம்ம வந்து உங்களை வச்சு ஒரு படம் எடுக்கிறோம் சார்.
ஓகே.
ஆ, அந்த படத்தில் வந்து நீங்கள் இது வரைக்கும் நடித்த எல்லா படத்துலையும் அந்த ரெஃபரன்ஸ் காமிக்கிறோம் சார்.
ஓ.
பில்லா, மங்காத்தா, நீங்கள் தந்த எல்லா ஹிட்டும் சார். ஸ்டார்டிங்கில் நடித்த இதுவுல இருந்து சார், தீனா, நீங்கள் ரெட்டு ரெட்டுக்கான ரெஃபரன்ஸும் இருக்குது சார் இதில்.
ஆனால் நான் அப்பப்போ வெளியே போவேன், பரவாயில்லைங்களா?
சார் நீங்கள் தாராளமாக போகலாம் சார். நீங்கள் அப்படியே எங்கே போகிறீங்களோ போங்க சார். நாங்கள் வந்து உங்களை பின்னாடி வந்து எடுத்துக்கிறோம் சார். நான் உங்கள் இருந்தால் நீங்கள் ஃப்ரீயாக வீட்டில் இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு கூட வந்து ஷூட்டிங் எடுத்துக்கிறோம் சார். கேரவனை வந்து எடுத்துகிட்டு வந்து.
அப்போ படம் சைன் உனக்கு தான்.
ஆ சரி சார். சார் கதை இன்னும் ஏதாச்சும் சொல்லணுமா சார்? நான்
அண்ணா நீ பார்த்து பார்த்தா.
ஆ நான் பார்த்துப்பேன் சார்.
ப்ரொடியூசர் ஓகே சொல்லிட்டாரா?
ப்ரொடியூசர் ஓகே சொல்லிட்டேன் சார். உங்களுக்கு காசு கரெக்டாக வந்துடும் சார்.
அப்போ ஓகே, வாங்க படத்துக்கு போவோம்.
ஆ இவ்வளோ தான் படத்தோட அஜித் வந்து ஸ்டோரி இவ்வளோ தான் கேட்டு நடிப்பார்.
அவர் ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னென்னா, அவர் அடிக்கடி வெளியே போகிறேன்னு சொல்லும் போதெல்லாம் சரி ப சும்மா இருக்க சீன்லாம் வந்து பழைய படத்தை வச்சு ஃபில் பண்ணுவோன்னு சொல்லிட்டு தான்.